அகில் எங்க குளிக்க போனேன்னு கேட்கலையே இன்னைக்கு. எங்க போன அகில்? விச வைத்த குளம். அகில் லைவ் கொடுக்க சொன்ன வெளியில எல்லாம் பள்ளியெல்லாம் காட்டி. அகில் அகில கொஞ்சம் இதை டெவலப் பண்ணி வச்சுக்கிறோம். லைவெல்லாம் பிடிக்க தெரியுது அகிலுக்கு. அப்போ ஜும்மாக்கு இன்னொரு இதை கொடுப்போமா தம்பி? ரெண்டு லைவுக்கும் அவங்களோட எம்டிஎம்எம் எடுத்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு ஸ்டாண்ட் ஒன்று வேணும். என்ன எடுத்தால் லாகின் பண்ணி கூட கொடுக்கலாம் சேம் டைமில்.
எம்டிஎம்முக்கு நீங்கள் கொடுக்கலாம்.
ஓ, அதையும் எடுத்து தந்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஸ்டாண்டு ஒன்று எடுத்துட்டேன். தாரிக்கிட்ட இருக்கு ஸ்டாண்ட், அவசரமாக ஒரு நாளைக்கு கேட்டால் தரும். கடையில் இருக்குது தானே தரும், ஒரு நாளைக்கு தரும். தந்தால் ரெண்டுக்கும் கொடுக்கலாம் தம்பி. ஃபேஸ்புக்கில் லாகின் எடுத்து போட்டு நம்மகிட்ட தான் மொபைல் தாரில் மெருக்கி தானே தம்பி. இப்போ ரெண்டு மூணுக்கும் கொடுத்தோம்னு சொன்னால் எல்லோரும் அதை ரீச் ஆகும். அடுத்து அது ஃபேஸ்புக்கில் போகிறது தானே, உங்களோட ஃபேஸ்புக்லேயும் போகும். கதைங்க தாரிக் தானே, தாரிக்கிட்ட எடுப்போம் நம்ம ஸ்டாண்ட். கேட்டால் தருவார். இன்றைக்கு சொல்லி விட்டா நாளைக்கு கொண்டு தந்துடுவார். வியாழக்கிழமை ஒரு நாள் யூஸுக்கு தானே. ரைட், அதானுக்கான நேரம் சரி. இன்ஷா அல்லாஹ் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول
أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة العلية الشريفة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته وارحمنا وارزقنا إنك لا تخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد. لا إله إلا الله محمد رسول الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. لا إله إلا الله محمد رسول الله. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். ஆமீன் ஆமீன் ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ் சுப்ஹானல்லாஹ். இவர் தான் எங்களோட குட்டி மௌலவி. இங்கே பாருங்க, மலையில் நுழைஞ்சு நுழைஞ்சு இந்த வீடியோ ஓடுதிக்கார். சுப்ஹானல்லாஹ், பாவம். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். அவுட் சைட்லேயும் நாங்கள் லைவ் கொடுத்தோம் நாங்கள் வெளித்தோற்றத்தின் பள்ளியில். இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஓட் பண்ணியிருக்கிறீங்க 11 பேர். அப்போ இன்ஷா அல்லாஹ் ஒரு 10 பேராவது 11 பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த இஷாக்குரிய நேரலையில் இணைவோம் இன்ஷா அல்லாஹ். இடையில் குர்ஆன் ஓதுறதுக்கு சிறிய மாணவர்கள் வந்தால் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனும் நேரலை தருவோம்.
கிளாஸ் இல்லை இன்னைக்கு போதும்.
ஹாய்.
கிளாஸ் இல்லை.
இன்றைக்கி அப்போ குர்ஆன் ஓதுமே. அப்போ இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நேரலையில் குர்ஆன் ஓதல் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இணைஞ்சு கொள்ளுங்க. மஹரிப் தொழுகைக்கு பின்னாடி நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நேரலையில் புதிய நேரலையில் வருவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஸ்வான் அப்பாஸ், ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ரிஸ்வான் அப்பாஸ், இன்ஷா அல்லாஹ் இணைந்திருப்போம் அனைவரும் ஒன்றாக. இப்போது ஒழுவு செஞ்சுட்டு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் மஹரிப்புக்குரிய சுன்னத் தொழுகை தொழுதுட்டு ஃபர்லான தொழுகையோடு இணைவோம் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் பள்ளிக்கு ஓடிப்போங்க, வேகமாக தொழுவுங்க, அல்லாஹ்வின் பால் இணைவோம். அல்ஹம்துலில்லாஹ். ரைட், இதில் எத்தனை வருதுன்னு பார்ப்போம்.